Hi friends, life of Jaya Seyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மார்னிங் டிஃபன் தான். கொஞ்சம் கோல்டு இருக்குங்க, ஒரு வாரம் பத்து நாளாகவே கோல்டு, வாய்ஸும் சரியில்லை, மூக்கும் அடைச்சிட்ருக்கு. இட்லி பொடி தொட்டு கோதுமை மாவு தோசை சாப்பிட்றேன். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இட்லி இட்லி பொடி தொட்டு கோதுமை மாவு தோசை சாப்பிட நல்லா தாங்க இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ரெண்டு தோசை ஊற்றிருக்கேன், கொஞ்சம் திக்காக தான் ஊற்றிருக்கேன், தின்னாக ஊற்றலை. இந்த ரெண்டு தோசைக்கும் இட்லி பொடியும் ஆயிலும் போட்டு தொட்டு சாப்பிட்றேன். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உடனே உடனே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தோசைக்கு எண்ணெயும் அப்படியே அதை குழப்பிடுங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பிளேட் ஃபுல்லாக ஆகிடும்ல, அது குழப்பிட்டிங்கன்னா உடனே அங்கேயே நிற்கும், ஆயில் லீக் ஆகாது, வேறு இடம் வராது. தொட்டு சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் கோதுமை தோசை பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டை சொல்லுங்கள். அதே மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கனால ஏதாவது ஸ்நாக்ஸுங்க செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் ஆசை மட்டும் படாதீங்க, அதை உடனே செஞ்சு சாப்பிட்ருங்க. அது மனதுக்கும் உடம்புக்கும் நல்லது. நினைவில் வைப்பதை விட செஞ்சு சாப்பிட்றது இன்னும் பெஸ்ட்டு. சாப்பிட்ருங்க. ஆமாங்க, நானும் சாப்பிட்றேன். ஆயிலில் தொட்டாச்சு, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.